ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி, எல்லோருக்கும் பிடிச்ச ரெசிபி பன்னீர் புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்ல மணக்க மணக்க. இதுக்கு வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு பண்ணலாம். பட் முக்கியமாக போட வேண்டியது வந்து பன்னீர். எப்படி போடுறது பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கேரட், பீன்ஸு, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பூண்டு இஞ்சியை சாப் பண்ணிடலாம். பச்சை மிளகா ஸ்லிட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு பீன்ஸ் அண்ட் கேரட்டை பொடியாக நறுக்கிடலாம். இப்போ ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் இதுக்கு நல்லா வா நல்லா ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிடுவோம். இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி கரெக்டாக டூ கிளாஸ் விடலாம். விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஊறட்டும். அதுக்குள்ளே மற்றதெல்லாம் ரெடி பண்ணிடலாம். இந்த மில்கி மிஸ்ட் பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இது. ஸோ இதில் நான் எடுக்க போகிறது பாதி பன்னீர் தான். ஸோ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுக்க போகிறேன். இதை வந்து க்யூப்ஸாக கட் பண்ணிவிடுங்க. ரெக்டாங்குலர் ஷேப்லேயும் பண்ணிக்கலாம், இல்லைனா ஸ்கொயராக போட்டாலும் சரி, ஒரே மாதிரி சைஸில் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெரிய பீஸாக போட்டுக்கோங்க. ஸோ that நம்மளுக்கு அது உடையாமல் நல்லா சூப்பராக வெந்து வரும். ஒரு கடாயை ஹீட் பண்ணுவோம். மூணு ஸ்பூன் ஆயில் விடுறேன், குக்கிங் ஆயில். ஒரு ஸ்பூன் வந்து நெய். இப்போது இந்த பன்னீரை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இது கொஞ்சம் அப்படி திருப்பி திருப்பி போட்டு பெரட்டி பெரட்டி போடுங்க. ஒரு டூ மினிட்ஸில் நல்லா ஃப்ரை ஆகிடும். எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ப்ரௌன் ஆகணும். ஸோ நல்லா ப்ரௌன் ஆன பிறகு நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடுவோம். ஸோ இதை முதல்ல ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஸோ இது கூட நம்ம ஃபைனலாக கார்னிஷிங் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கேஷ்யூஸ் கேஷ்யூஸை கொஞ்சம் போடுவோம். போட்டுட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுடுவோம். அவ்வளோதான், இதுவும் ரெடியாக எடுத்து. இப்போது அதே கடாயில், ஸோ நம்ம முதல்ல யூஸ் போட்ட எண்ணெய் தான், வேறு எதுவும் போடலை. அதிலேயே தான் ஒரு பிரிஞ்சி இலை. இது கூட நம்ம போடுற ஸ்பைசஸ் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஷாஹி ஜீரா போட்டிருக்கேன். இந்த ஷாஹி ஜீராவுக்கு பதிலாக சோம்பு போட்டுக்கலாம், நம்ம விருப்பம் அது. ஸோ இந்த ஸ்பைசஸ்லாம் நம்ம விருப்பம். பட் வந்து இந்த இது வந்து பேசிக் இன்க்ரீடியன்ஸு, இது வந்து கண்டிப்பாக வேணும். ஸோ நம்ம வந்து இதில் சாப் பண்ணியிருக்கிற இஞ்சி பூண்டு, அப்புறம் ஸ்லிட் பண்ணியிருக்கிற பச்சை மிளகா, இந்த வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா ப்ரௌனாக வதக்கிடுவோம். இது கூட வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிடலாம். வெஜிடபிள்ஸ்லேயும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. இது கூட நம்ம மஞ்சள் பொடியும் சேர்க்க போகிறதில்ல, மிளகா பொடியும் சேர்க்க போகிறதில்ல, ஒன்லி கரம் மசாலா. ஏன்னா ரொம்ப காரமாக வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக. இது குழந்தைங்க கூட நல்லா சாப்பிடலாம். உங்களுக்கு வேணுங்கிற அந்த பேசிக் காரம் நம்மளுக்கு அந்த பச்சை மிளகா, பட்டை, லவங்கம், இஞ்சி பூண்டுலேயே கிடச்சிடும். இதை நல்லா வதக்கிட்டு ஊற வச்சுருக்கிற அரிசியை தண்ணியோடு அப்படியே சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடலாம்.
இதுக்கு வந்து எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு தட்டு போட்டு மூடிடலாம். தட்டு போட்டு மூடட்டு ஒரு eight to ten minutes medium ஃப்ளேம்லேயே cook பண்ணுங்கள். That is main important. High flame வேண்டாம். ஒரு ஹாஃப் வே ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்திருக்கு இப்போது. இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம வறுத்து வச்சுருக்கிற பன்னீரை போட்டுடலாம். இது மேலாகே இருக்கட்டும், கலந்து விட வேண்டாம். ஸோ இந்த பன்னீர் மட்டும் போட்டுட்டு இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து புதினா போடுறேன். புதினா போடும்பொழுது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ரெண்டாவது என்ன சொல்கிறது, இந்த பனி காலத்துக்கு நல்ல தொண்டைக்கு நல்ல சுகமாக நல்லாயிருக்கும். கோல்டெல்லாம் கூட சரி பண்ணும் இது. ஸோ இது ரெடி ஆகட்டும். இதுக்குள்ளே நம்ம ரைத்தாவை ரெடி பண்ணுவோம். ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பச்சை மிளகா, பிங்க் சால்ட் சேர்க்கிறேன், கொஞ்சம் பிளாக் சால்ட் போடுறேன். இது கூட சாட் மசாலா கொஞ்சம், எல்லாம் நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். உப்பு வந்து மெயினாக போடணும், அவ்வளோதான். ஸோ மற்றது எல்லாமே வந்து அடிஷ்னல் டேஸ்ட்டு தான். இது நல்ல கெட்டி தயிர். இந்த வெங்காயத்துக்கு எவ்வளோ தயிர் வேணுமோ அவ்வளோ தயிர் சேர்க்குறோம். தயிர் சேர்த்து நல்லா கலந்து வச்சுடுவோம். இந்த ரைத்தா ரெடி பண்ணுற சமய ரெடி இப்போ பண்ணுறதுக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து இப்போ புலாவ் ரெடியாக இருக்கும். நம்ம திறந்து பார்ப்போம். வாவ், சூப்பராக சரியான பதத்தில் ரெடியாக இருக்குது. நீங்கள் குக்கரில் பண்ணுறதுனா ஜஸ்ட்டு ஒரே ஒரு விசில், அவ்வளோதான். ஓகே, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சுட சுட நம்ம பரிமாறிடலாம் பரிமாறிடலாம். ஸோ இதை வந்து தட்டில் போட்டு நல்லா சுட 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 இந்த பன்னீரெல்லாம் அப்படியே மேலே வச்சு கடைசியில் வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் கார்னிஷ் பண்ணிவிடுவோம். சூப்பராக பண்ணிவிட்டு இதெல்லாம் இது பார்க்கும்பொழுதே அப்படியே இது பண்ணும்போதே வாசனையாக வரும். இது பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும். சாப்பிட்டதுக்கப்புறம் நிஜமாகவே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அதை விடவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி நம்ம பண்ணும்பொழுது ரைத்தாவோட பரிமாறிடலாம். கொஞ்சம் டேஸ்ட் பண்ணலாம். சுட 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 வாவ், சூப்பரான புலாவ் ரெடியாக எடுத்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஆரோக்கியமாக சமைச்சு சாப்பிடுவோம். உணவே மருந்து. Healthy well stay healthy viewers. Thanks for வாட்சிங்.